நீ எப்போதாவது பறக்கும் குதிரையை பார்த்திருக்கிறாயா? நீ எப்போதாவது வாழைப்பழ ஐஸ்கிரீம் சாப்பிட்டிருக்கிறாயா? நீ எப்போதாவது கிரிக்கெட் விளையாடி இருக்கிறாயா? இந்த சென்டென்சஸை நம்ம englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். இந்த சென்டென்சஸ்ல எல்லாமே நீ எப்பாவது இது பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்படி நம்ம கேட்கும்பொழுது englishல have you எவர்னு சொல்லுவோம். அண்ட் have வந்துட்டாலே நம்ம தேர்ட் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த சென்டென்சஸ் எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், நீ எப்போதாவது பறக்கும் குதிரையை பார்த்திருக்கிறாயா? அப்போ have you ever பார்த்திருக்கிறாயா, தேர்ட் ஃபார்ம் வந்து seen. Have you ever seen எதை? பறக்கும் குதிரையை. அப்போ have you ever seen a flying horse? Next, நீ எப்போதாவது வாழைப்பழ ஐஸ்கிரீம் சாப்பிட்டிருக்கிறாயா? ஸோ இந்த சென்டென்ஸ்ல மறுபடியும் have you ever சாப்பிட்டிருக்கிறாயா, ஈட்டன் வாழைப்பழ ice cream, banana ice cream. Next, நீ எப்போதாவது கிரிக்கெட் விளையாடி இருக்கிறாயா? மறுபடியும் have you ever விளையாடி இருக்கிறாயா, பிளேட் என்னது? கிரிக்கெட். ஸோ இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.